தமிழக வாழ்வுரிமை கட்சி ரவிசங்கர் படுகொலை பின்னணியில் பெரிய ஆட்களா? யார் அந்த பெரிய ஆள்? காவல்துறை தீவிர விசாரணை. கிருஷ்ணகிரி சூளகிரி அருகே உள்ள பாலநாம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ரவிசங்கர், வயது முப்பத்தி ஐந்து. இவர் உலகம் அருகே உள்ள அஞ்சாலம் கிராமத்தில் வெண்பன்றி பண்ணை அமைத்து தொழில் செய்து வந்துள்ளார். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பருவீதியை சார்ந்த ஆதி, உள்ளட்டி ரக்ஷித் இருவரும் பன்றி பண்ணையில் வேலைக்கு சேர்ந்து டிரைவராக பணிபுரிந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு பணிக்கு வராமல் வேலையில் இருந்து நின்று விடுகிறோம், நாங்களே தனியாக பண்ணை தொழில் செய்கிறோம் என என சொல்லி பணியில் இருந்து நின்றுள்ளனர். ஆனால் கடந்த நான்கு நாட்களாக வெண்பன்றி பண்ணைக்கு சென்று ரவிசங்கர் அவர்களை சந்தித்து எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் மீண்டும் உன்னிடமே வேலை செய்கிறோம் என சொல்லியுள்ளனர். மனமிறங்கிய ரவிசங்கர் இருவரையும் மூன்று நாட்களாக உடன் வைத்துக் கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடு கூட்டத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை பதினோரு மணி அளவில் வெண்பன்றி பண்ணைக்கு வேலைக்கு சேர்த்துக் கொள்ளுங்கள் என வேலை கேட்டு சென்ற ஒரு வீதியை சேர்ந்த ஆதி உள்ளட்டியை சார்ந்த ரக்ஷித் இருவரும் தலைவரே வேலை கொடுங்க என பேச்சு குறித்து கொண்டே நைசாக பன்றி பண்ணையின் வாசலுக்கு அழைத்து வந்து ரவிசங்கர் எதிர்பாராத நேரத்தில் கத்தியால் வெட்டி படுகொலை செய்துள்ளனர். இதை கண்ட வழியில் செல்வோர் அவரின் மச்சான் செல்வதற்கு தகவல் கொடுத்து செல்வம் கிருஷ்ணகிரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே ரவிசங்கர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து செல்வம் கூறுகையில், கடந்த நாலு நாட்களாக எங்க மச்சான் கூடவே வேலை கேட்டு சுத்திட்டு இருந்தாங்க. நேற்று இரவு கூட சூளகிரியில நடந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு தான் சேர்ந்து வந்து வந்தாங்க. ஆனா படுபாவிங்க காலையிலேயே இப்படி பண்ணிட்டாங்க. இவங்களை சும்மா விடக்கூடாது. இதுக்கு பின்னாடி யாரோ பெரிய ஆட்கள் உள்ளனர். காவல்துறையினர் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளார். இது உண்மையாகவே யாருக்கு போட்ட ஸ்கெட்ச் என்பது காவல்துறையை விசாரணையில் தெரியவரும். துரோகத்தின் வரலாற்றில் ரவிசங்கரும் இடம்பெற்றுவிட்டார்.